ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல். பிரண்டை இது வேலிக்காத்தான்னு சொல்லுவாங்க. வேலிக்காத்தான் தான் வெளியில் இருக்கும். இதை என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு உப்பு போட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. கையை அரிக்கும், இல்லைன்னா பிரண்டை ரொம்ப அரிக்கும். கையில் தொடாதீங்க. முடிஞ்ச அளவு க்ளவுஸ் வேணால் போட்டுருங்க. போட்டுட்டு இந்த மாதிரி ஊற வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ஓரத்தில் உள்ளதெல்லாம் எடுத்துடணும். அந்த பிசிறெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். தோல், இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துட்டு உள்ளே உள்ள அந்த சதையை மட்டும் கொஞ்சம் வச்சு நம்ம கட் பண்ணிடலாம். சாதாரணமாகவே இது அரிக்கும், அதனால் நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு வதக்கணும் எல்லாத்தையும். அதுக்கு முன்னாடி கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னா நல்லெண்ணெய், கண்டிப்பாக நல்லெண்ணெய் ஊற்றி வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். காஞ்ச மிளகா, புளி வேணும், உளுந்து, சின்ன வெங்காயம், கடுகு, நல்லெண்ணெய், உப்பு, அவ்வளோதான். அப்போது இதை காய வச்ச சட்டியில் இதை எண்ணெயை ஊற்றிடலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போது கடுகு போட்டுடலாம். அடுத்து உளுந்து ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் போடுங்க. இது வந்து காஞ்ச மிளகா இதை வதங்கட்டும். சின்ன வெங்காயம் இதையும் போட்டு வதக்கிடலாம். புளி கண்டிப்பாக புளி சேர்க்கணும். ரொம்பவும் சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக சேர்த்துருங்க. இது வதங்கிருச்சு. இது வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம இந்த கட் பண்ணி வச்ச பிரண்டையை போட்டுடலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். இப்போது உப்பு. பிரண்டையை கொஞ்சம் நல்லா வதக்கிடுங்க, இல்லைன்னா நாக்கு அரிக்க ஆரம்பிச்சிரும். கண்டிப்பாக உப்பு தண்ணியில் ஊற வைக்கணும். ஊற வச்சதுக்கப்புறம் இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணிட்டு தான் போடுவேன்.
இப்போது நல்லா வதங்கிருச்சு, ஆற வச்சிடலாம். பிரண்டை துவையல் ரொம்ப நல்லா ஹெல்த்துக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அரைச்சாச்சு, நல்லா டேஸ்ட்டானது. ஒரு முறை நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you friends.